உலகெங்கிலும் உள்ள இஸ்லாமியர்கள் இன்று புனித ரமலான் பண்டிகையை கொண்டாடுகின்றனர். இதனை முன்னிட்டு கொழும்பு உட்பட நாட்டின் பல பாகங்களிலும் உள்ள பள்ளிவாசல்களில் விசேட பெருநாள் தொழுகைகள் இடம்பெற்றன. இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளில் நோன்பும் ஒன்றாகும். விழித்திருந்து, பசித்திருந்து, தனித்திருந்து ஒரு மாத காலம் நோன்பு நோற்று வந்த இஸ்லாமியர்கள் ஈதுல் ஃபித்ர் எனப்படும் புனித நோன்பு பெருநாளை இன்று கொண்டாடுகின்றனர். புனித ஷவால் மாதத்துக்கான தலைப்பிறை தென்பட்டதற்கான ஆதாரங்கள் நேற்று உறுதி செய்யப்பட்டதை அடுத்து நோன்பு பெருநாளை இன்று கொண்டாடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய நாட்டிலுள்ள அனைத்து பள்ளிவாசல்களிலும் இன்று காலை விசேட பெருநாள் தொழுகைகள் மற்றும் பிரார்த்தனைகள் இடம்பெற்றன. அமைதி சூழல் நிலவுவதால் முஸ்லிம் மக்கள் தடையின்றி தமது அனுஷ்டானங்களை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் கிடைத்துள்ளதாக ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச விடுத்துள்ள புனித நோன்பு பெருநாள் வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையின் முன்னேற்றத்துக்கு முஸ்லிம்கள் வழங்கிய பங்களிப்பை நினைவுபடுத்திய ஜனாதிபதி முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும் புரிந்துணர்வும் மத சுதந்திரமும் தொடர்ந்தும் நிலையாக இருக்கும் என தெரிவித்துள்ளார். அனைத்து இன மக்களும் சுதந்திரமாக வாழக்கூடிய நாடு கட்டியெழுப்பப்பட்டுள்ளதால் முஸ்லிம் மக்களும் தடையின்றி புனித நோன்பு பெருநாளை கொண்டாடுவதற்கான சந்தர்ப்பம் கிடைத்துள்ளதாக பிரதமர் டி எம் ஜெயரத்ன தெரிவித்துள்ளார். முஸ்லிம் மக்களுக்கு தேவையான வசதிகளை அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்துள்ளதாகவும் புனித நோன்பு பெருநாளை முன்னிட்டு பிரதமர் அனுப்பி வைத்துள்ள வாழ்த்துச் செய்தியில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முப்பது வருட கால யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வாழும் முஸ்லிம் மக்கள் நாட்டில் வாழும் ஏனைய முஸ்லிம் மக்களுடன் புனித நோன்பு பெருநாளை கொண்டாடுகின்றமை தமக்கு பெரும் மகிழ்ச்சியை தருவதாகவும் சரத் பொன்சேகாவின் வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
கொழும்பு தவடகஹ முஸ்லிம் பள்ளிவாசலில் இன்று விசேட தொழுகைகள் இடம்பெற்றன.
ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாளை இன்று நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லும் பொழுது விசேஷமாக தானம் தர்மங்கள் வழங்கக்கூடிய ஒரு சிறப்பான இந்த பெருநாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏழை எளியோர்களை தேடி சென்று அவர்களுக்குண்டான ஜகாத்துல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய அந்த தர்மத்தை வழங்க வேண்டும். அது மிகவும் சிறப்பான ஒரு அமலாக இருந்து கொண்டிருக்கின்றது. மாதம் பூராவும் நோம்பு நோற்ற நாங்கள் எங்களுடைய நோன்பு இறைவனை பேதி சேருவதற்கு நிச்சயம் ஜகாத்துல் ஃபித்ர் ஒரு முக்கிய காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஜகாத்துல் ஃபித்ரை கொடுத்ததன் பிறகுதான் இந்த நோன்பு இறைவனை போய் அடையும். நாமும் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழியிலே சென்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த விதத்திலே இந்த சிறப்பான ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாளை கொண்டாடுவோமாக. உங்கள் அனைவர்களுக்கும் ஈதுல் ஃபித்ர் முபாரக். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அம்பாறை மாவட்டம் அட்டாளைச்சேனை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட சின்ன பாலமுனை பொது விளையாட்டு மைதானத்தில் இன்று காலை நோன்பு பெருநாள் தொழுகையும் குத்பா பிரசங்கமும் நடைபெற்றது. இதில் பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டிருந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். அம்பாறை மாவட்டம் சாய்ந்தமருது ஜும்மா பள்ளிவாசலில் இடம்பெற்ற நோன்பு பெருநாள் தொழுகையிலும் பெருமளவான மக்கள் பங்கேற்றனர். இதேவேளை புனித நோன்பு பெருநாளை முன்னிட்டு ஏறாவூர் முஹைதீன் பெரிய ஜும்மா பள்ளிவாசலில் விசேட கூட்டு தொழுகை இன்று காலை இடம்பெற்றது. திருகோணமலை மாவட்டத்திலும் புனித நோன்பு பெருநாளை முன்னிட்டு விசேட தொழுகைகள் இடம்பெற்றன. புத்தளம் மாவட்டத்திலும் இன்று நோன்பு பெருநாள் தொழுகைகள் இடம்பெற்றுள்ளன. இதில் பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். இதேவேளை ஹட்டனிலும் புனித நோன்பு பெருநாளை முன்னிட்டு விசேட தொழுகைகள் இடம்பெற்றுள்ளன.
ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம், எதிர்ப்பு ஆகியவற்றை கடந்த ரத்துபஸ்வல நீர் பிரச்சினை இடம்பெற்று இன்றுடன் பன்னிரண்டு நாட்கள் கடந்திருக்கின்றன. அந்த பகுதியின் தற்போதைய நிலைமையை அறிந்து கொள்வதற்காக நியூஸ் ஃபர்ஸ்ட் குழாத்தினர் அங்கு சென்றிருந்தனர்.
தூய்மையான குடிநீரை கோரி ரத்துபஸ்வல பிரதேசவாசிகள் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி ஆர்ப்பாட்டம் ஒன்றை ஆரம்பித்தனர். பாதுகாப்பு படையினரின் தலையீட்டினால் ஆர்ப்பாட்டம் கலைக்கப்பட்டதை அடுத்து இம்மாதம் முதலாம் தேதியுடன் இந்த எதிர்ப்பு நடவடிக்கை நிறைவு பெற்றது. அதனை அடுத்து நீர் பிரச்சினைக்கு தீர்வு வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுப்பதாக அதிகாரிகள் வாக்குறுதி அளித்தனர். தற்போதைய நிலைமை ஆராய்வதற்காக சென்ற எமது குழுவினர் ரத்துபஸ்வல பிரதேசத்தின் நீர் பிரச்சினையை தீர்க்குமாறு கூறி உண்ணாவிரதத்தில் ஈடுபட்ட தெரிபெகா ஸ்ரீ தம்மதேரரை முதலாவதாக சந்தித்தனர்.
මගේ ආරක්ෂාවට ලොකු ලොකු තර්ජන තියෙන විදිය මම හැමදේම දන්නවා.
எனது பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் இருப்பதை நான் தெளிவாக அறிவேன்.
මේ සියලුම අසාධාරණයන්ට ලක් වෙච්ච මහජනතාවගේ පූර්ණ ආරක්ෂාව මට ලැබුණ නිසා මොනම ජගත් බලවේගයකට බලයකට මාවවත් මහජනතාවවත් යටත් කරන්න පුළුවන් කමක් නැහැ.
அனைத்து அநீதிகளுக்கும் இலக்கான பொதுமக்களின் பூரண பாதுகாப்பு எனக்கு கிடைத்துள்ளது. மக்களுக்காக அர்ப்பணிப்பு செய்த எனக்கு மக்களின் பாதுகாப்பு உள்ளது. எனக்கு கடனும் இல்லை, அச்சமும் இல்லை. அதனால் எந்த ஒரு அழுத்தத்தாலும் சக்திகளாலும் என்னையும் எனது பொதுமக்களையும் ஒடுக்க முடியாது.
இதேவேளை ரத்துபஸ்வல உள்ளிட்ட கிராமங்களின் நீர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வாக குழாய் நீர் வழங்கும் வரை தற்காலிகமாக தாங்கிகளுக்கு நீர்னை வழங்கும் திட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றது.
දවස ගානේ උදේට
காலையில் இங்கு துணியொன்றினை நாம் கட்டுகின்றோம். இதில் கழிவுகள் காணப்படுகின்றன.
කියන්නේ නම් වෝටර් බෝඩ් එකේ කියලා ඉතින්.
இது குடிப்பதற்கு உகந்ததல்ல என எமக்கு புரிகின்றது. எங்கிருந்து கொண்டு வருகின்றனர் என எமக்கு தெரியாது.
ටැංකියෙන් ගන්නවා.
தாங்கியில் இருக்கும் நீரை பெறுவதாக இருந்தாலும் அதில் குறைந்த அளவு நீரே காணப்படுகின்றது. நீர் அசுத்தமாக உள்ளதால் அதனை நாம் பாவனைக்காக எடுப்பதில்லை. குடிப்பதற்கான நீரை தொலைவிலிருந்து போத்தல்களிலேயே கொண்டு வருகிறோம். தொலைவிலிருந்து எமது உறவினர்களும் கொண்டு வருகிறார்கள்.
එක දවසක් ஒரு நாள் கொண்டு வந்தோம், குடிக்க முடியவில்லை. குடிப்பதற்கு சிறிது சிரமமாக உள்ளது. அதன் பின்னர் அதனை குடிக்கவில்லை. சமைப்பது உள்ளிட்ட அனைத்திற்கும் வீட்டில் உள்ள கிணற்றில் இருந்தே எடுக்கின்றோம். வீட்டில் உள்ள கிணறு அதனை விடவும் தூய்மையாக உள்ளது. நாம் இங்குதான் குளிக்கின்றோம், ஆடைகளை கழுவுகின்றோம். வீட்டில் உள்ள கிணற்றின் நீரை குடிக்க முடியாது, சொரிச்சல் ஏற்படுகின்றது. வீட்டில் உள்ள கிணற்றை பயன்படுத்த முடியாது. இதனை ஓரளவு பயன்படுத்த முடியும்.
இதேவேளை கல்லுழுவ பியரத்ன மாவட்டத்தில் தேசிய நீர்வளங்கள் சபை நீர்க்குழாய்களை அமைக்கும் காட்சி எமது கமராக்களில் பதிவாகியது. ரத்துபஸ்வல பகுதியில் சர்ச்சையை தோற்றுவித்துள்ள தொழிற்சாலையை சூழவுள்ள பகுதிகளிலிருந்து பெறப்பட்ட மண் மாதிரிகளை ரசாயன பரிசோதனைக்கு உட்படுத்த புவிசரிதவியல் அளவை மற்றும் சுரங்க பணியகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. குறித்த தொழிற்சாலையை சூழ உள்ள சுமார் மூன்று கிலோமீட்டர் பரப்பளவில் இருந்து மண் மாதிரிகள் சேகரிக்கப்பட்டதாக பணியகத்தின் பணிப்பாளர் நாயகம் அனில் பீரிஸ் தெரிவித்துள்ளார். ரசாயன பரிசோதனைகளின் பின்னர் மண்ணில் ஏதேனும் ரசாயன பதார்த்தம் கலந்துள்ளதா என்பதை கண்டறிய முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சர்ச்சைக்குரிய தொழிற்சாலைக்கும் நீர் மாசடைவதற்கும் நேரடி தொடர்புள்ளதா என்பதனை பரிசோதனைகளின் மூலம் உறுதிப்படுத்த முடியும் என புவிசரிதவியல் அளவை மற்றும் சுரங்க பணியகம் குறிப்பிட்டது. மூன்று வாரங்களுக்குள் பரிசோதனை அறிக்கை வெளியிடப்படும் எனவும் பணியகத்தின் பணிப்பாளர் நாயகம் மேலும் தெரிவித்துள்ளார்.
ஹபுதல பிட்ரத்மல பிரதேசத்தில் கிணறொன்றில் வீழ்ந்து இரண்டு குழந்தைகள் இன்று உயிரிழந்துள்ளன. ஒன்றரை மற்றும் இரண்டு வயது சிறுவர்களே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். இன்று பிற்பகல் மூன்று மணியளவில் பிட்ரத்மல கீழ் பிரிவில் உள்ள ஒரு குழந்தை கிணற்றுக்குள் விழுந்துள்ளதுடன் பதினைந்து நிமிடங்களின் பின்னர் பிட்ரத்மல மேல் பிரிவில் மற்றொரு குழந்தை கிணற்றுக்குள் விழுந்துள்ளது. அவர்களின் சடலங்கள் ஹப்புதள வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளன.